முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு வணக்கம். நம்ம பார்க்க போகிறது பொது தமிழில் புதுக்கவிதை என்ற த தலைப்பில் இரண்டாம் பாடத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் அவன் நண்பன் மீரா எழுதியதை நம்ம முந்தைய வகுப்பில் பார்த்தோம். இப்போ மு மேத்தா எழுதிய உலகம் உயர்க என்ற தலைப்பில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த பாடல்களை நம்ம பார்க்க போகிறோம், கவிதையை நம்ம பார்க்க போகிறோம். மு மேத்தா அவருடைய முழு பெயர் அப்படின்னா முகமது மேத்தா என்பது தான் அவருடைய முழு பெயர். அவர் ஐந்து ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் முகமது வாவா அவர்களுக்கும் அமீதா பீவி அவர்களுக்கும் புதல்வராக பிறந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. வானம்பாடி கவிஞர்கள் வரிசையில் தனக்கென ஓர் இடத்தை பிடித்து கொண்டவர். வானம்பாடி அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி காலகட்டங்களில் புது கவிதையின் முயற்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா புதுக்கவிதையை எல்லாரும் எதிர்த்தும் போது முதல்ல வந்து பாரதியார் தான் புதுக்கவிதையை புகுத்துறாரு. அதை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பின்னாடி வந்தவங்க எல்லாமே வந்து அதை வந்து வளர்ச்சி அடைய செய்கிறாங்க. அதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு குழு தான் வானம்பாடி கவிஞர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்க அதில் என்ன பண்ணுறாங்க, தனக்கென ஒரு இடத்தை வகுத்தவர் யார் அப்படின்னா மு மேத்தாவும் அதில் உறுப்பினராக இருக்கார். இவர் சென்னை மாநில கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றினார் அப்படின்றாங்க. புதுக்கவிதையை இளைஞர்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்போரில் குறிப்பிடத்தக்கவர். புதுக்கவிதை வந்து எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்றது தான் இவருடைய குறிக்கோள். அதில் வந்து இவர் முதன்மையானவராக இருக்காங்க. இவரது கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், வெளிச்சம், வெளியே இல்லை, மனசிறகு, அவர்கள் வருகிறார்கள், முகத்துக்கு முகம், நடந்த நாடகங்கள், காத்திருந்த காற்று, திருவிழாவில் ஒரு திருப்பாடகன், நந்தவன நாட்கள், என்னுடைய போதி மரங்கள், ஒற்றை தீக்குச்சி, மனிதனை தேடி ஆகியவை இவரது படைப்புகளாகும். இதெல்லாம் இவர் எழுதிய நூல்களாக சொல்லப்படுறாங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து இந்த இலக்கியத்திற்காக இந்தியாவில் வழங்கக்கூடிய உயரிய விருது எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த சாகித்ய அகாடமி விருது தான். சரி, அதை இவர் எப்போ வாங்கினார் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறில் வாங்குறாரு. என்ன நூலுக்காக அப்படின்னா ஆகாயத்திற்கு அடுத்த வீடு என்ற கவிதை நூலுக்காக தமிழ் மொழிக்கான சாகித்ய அகாடமி விருதை வாங்குறாரு. அதே மாதிரி ஊர்வலம் என்கின்ற நூலுக்காக தமிழக அரசின் அரசின் பரிசினையும் வென்றார். இவரது சோழநிலா என்ற வரலாற்று புதினம் ஆனந்த விகடன் பரிசு பெற்றது. மாத சம்பளம் வாங்குவோரின் மனநிலையை படம் பிடித்து காட்டும் கவிஞர் தன்னுடைய கவிதைகளில் வெளிப்படுத்துகிறார். என்னன்னு பார்த்தோம்னா, என்னுடைய சம்பள நாளில் எண்ணி வாங்குகிற பளபளக்கும் நோட்டுகளில் எவரெவர் முகமோ தெரியும் என் முகம் தவிர.
அப்படின்னா நான் சம்பள கவரை வாங்குகிறேன், அதை வாங்கும் போது என்ன பண்ணுறேன்னா அந்த வாங்குற மட்டும்தான் நான் வாங்குகிறேன், ஆனால் கொடுக்குறது என்ன பண்ணுறது, நிறைய பேருக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது. அதனால் வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு பார்த்தோம்னா என்னிடம் ஒரு பணமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, தன்னுடைய மாத சம்பளம் வாங்குறவருடைய நிலையை படம் பிடித்து காட்டியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள கவிதை முகத்துக்கு முகம் என்ற கவிதை நூலில் உள்ள உலகம் உயர்க என்ற தலைப்பில் அமைந்துள்ளது. அப்போ உலகத்தும் உயரணும் அப்படின்னா என்னென்னலாம் பண்ணால் உலகம் உயரும், அதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அந்த உலகம் உயர்வதற்காக தடுக்கக்கூடிய முடிச்சுகள் யார் யார் அப்படின்றதையும் இதில் தன்னுடைய கவிதை மூலமாக வெளிப்படுத்துகிறாரு. யார் அப்படின்னு பார்த்தா மு மேத்தா அவர்கள். உலக முன்னேற்றத்தை தடுக்கும் முடிச்சுகளை அவிழ்க்க வேண்டுமில்லையே உடைக்க வேண்டும் என்று இக்கவிதை கூறுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம கவிதைக்கு போவோம். உலகம் உயர்க. உலகம் எப்படியெல்லாம் உயரணும், அதை தடுக்கிற கருவிகளாக யார் யார் அப்படின்றத சொல்கிறாங்க. காலம் நமக்கொரு கடிதம் கொடுக்க காலை கதிர்விரல்கள் அந்த கடிதத்தை பிரிக்க புத்தாண்டு வருகின்ற புத்தாண்டு என்கின்ற பூரிக்கும் செய்தியின் மேல் சித்திரை வைத்த முத்திரை தெரிகிறது. காலம் நமக்கு ஒரு கதிரம் க கடிதம் கொடுக்க காலை கதிர் விரல்கள் அந்த கடிதத்தை பிரிக்க. தினமும் வந்து சூரிய உதயமானது நடைபெற்றே இருக்குது. இப்போ வந்து இருட்டாக இருக்குது. இருட்டை வந்து வெளிச்சமாக்கக்கூடியது என்ன அப்படின்னா சூரியன். சூரியன் தான் வந்து என்ன பண்ணுறாரு, அது அந்த இருட்டை வெளிச்சமாக்குறாங்க. அதை தான் சொல்கிறாங்க. புத்தாண்டு என்கின்ற பூரிக்கும் செய்தியின் மேல் சித்திரை வைத்த முத்திரை தெரிகிறது. அந்த காலத்தில் பார்த்தோம்னா இந்த பொங்கல் திருவிழா, அதுக்கப்புறம் வந்து புத்தாண்டு வருது அப்படின்னா வாழ்த்து மடல்கள் அனுப்புவாங்க. அது மேலே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா முத்திரை குத்தி வரப்படும். இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, கடிதங்கள் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி என்ன சொல்கிறாருன்னா, குப்த சாம்ராஜ்ய கொடிகள் மரங்கள் சாய்ந்ததுண்டு. அப்படின்னா குப்த நமக்கு பார்த்தோம் அப்படின்னா கிமு ஆறுநூ அறுபத்தி எட்டு எழுபது அந்த நூறுலாம் பார்த்தோம்னா குப்த பேரரசுன்ற ஒரு பேரரசு இருந்தது. அந்த பேரரசெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அழிஞ்சு போச்சு. இன்றைக்கி அந்த பேரரசுகள்லாம் நம்மக்கிட்ட இல்லை. ஆனால் வானொலியோ உன்னுடைய சப்த சாம்ரா சாம்ராஜ்ய சதுரங்கமோ ஒரு நாளும் அழியாமல் உருள்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன பண்ணுறாங்க, குப்த பேரரசுகளே அழிஞ்சு போச்சு. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா வானொலியாகிய உன்னுடைய சத்தம் மட்டும் என்ன பண்ணல, இன்றைக்கி வரைக்கும் ஒலித்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வானொலியை பற்றி புகழ்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா காதுகளில் புதிய நிதியலையாய் புரள்கிறது. அப்போ இதெல்லாம் என்ன பண்ணுது, காதில் கேட்டுகிட்டே இருக்குது. அந்த மாதிரி சாம்ராஜ்யம் பெரிய பெரிய பேரரசுகள்லாம் அழிஞ்சு போச்சு. ஆனால் வானொலியே உன்னுடைய பே சத்தம் மட்டும் என்ன பண்ணுது, காதில் கேட்டுக்கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது, அந்த நாள் அரசர்களின் வழி உலா பாடல்களை நான் வரவேற்றதில்லை. அந்த காலத்தில் மன்னன் வரான் அப்படின்னா உலா பாடுவாங்க.
ஒட்டக்குத்தரவு கூட பார்த்தோம்னா உலா பாடுவதில் சிறந்தவர், மூவர் உலா பாடியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி அந்த உலா பாடல்களை நான் என்றைக்குமே நான் வரவேற்றதில்லை. ஆனாலும் உன்னுடைய ஒலி உலா பாடல்களை உள்ளம் மறந்ததில்லை. அப்படியே நம்ம வேலை செஞ்சுட்டே பாட்டு கேட்டிருப்போம். அந்த பாட்டு கேட்டுட்டோம் அப்படின்னா நம்ம மனதை விட்டு நீங்காமல் இருக்கும். அந்த மாதிரி நிறைய பாடல்கள் நம்மளுடைய மனதை சே பிடிச்சிருக்கும். அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, உள்ளம் மறக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்தது உயர்வு எங்கே இருக்கிறது? உயர்வுனா எதையா உயர்வு, எங்கே இருக்குது உயர்வு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நெடித்தோங்கும் மலைவெளியின் நிமிர்ச்சியிலா. இப்போ பார்த்தோம்னா இந்திய உலகத்திலே வந்து மேலே உயரமான சிகரம் எது அப்படின்னா எவரெஸ்ட் சிகரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுறாங்க. அப்போது எவரெஸ்ட் சிகரத்தில் போய் மேலே உட்காந்துக்கணும் அப்படின்னா அது உயர்வா அப்படின்னா அது உயர்வு கிடையாது. அப்படின்னா வேறு என்ன அப்படின்னா மன்னர்கள்லாம் இருக்காங்க, முடி மன்னர்கள், முடிசூடி கொண்ட மன்னர்கள் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களோட அரியணையில் உட்காந்துட்டோம் அப்படின்னா அது உயர்ச்சியா அப்படின்னா அதுவும் உயர்வு இல்லை. சரியா, எங்கே உயர்வுன்றது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேள்வி கேட்குறாரு. யார் அப்படின்னா மேத்தா கேள்வி கேட்குறாரு. அடுத்து பாருங்கள், தெருவிளக்கு எரியாத தினங்களில் நடுவீதியில் நின்று நகராட்சியை திட்டுகிறோம். இப்போ வந்து வீட்டில் பார்த்தோம்னா நம்ம ஊரில் வந்து தெருவிளக்கு எரியலை அப்படின்னா நம்ம ஊரில் வந்து நகராட்சி சரியில்லை, அப்புறம் வந்து ஊர் தலைவர் சரியில்லை, ஒருத்தரும் எந்த வேலையும் செய்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நம்ம என்ன பண்ணுறோம், திட்டுறோம். அதையே வீட்டு விளக்கெரியவில்லை என்றால் மின்சார அலுவலரை உடனே அழைத்து வர ஓடுகிறோம். ஆனால் நம்ம ஊரில் லைட் எரியலைன்னா மட்டும் உடனே என்ன பண்ணுறோம், போயிட்டு எலக்ட்ரிஷியனை கூட்டின்னு வந்து நம்ம அதை சரி செய்கிறோம். அப்போ ஏன் தெருவிளக்கு எரியாத போது மட்டும் நம்ம வந்து அந்த வேலையை செய்யறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேள்வி கேட்குறாரு. சரியா, எந்த விளக்கு எரிந்து என்ன பயன், நமது இதயம் வெகு நாளாய் இருண்டு கிடக்கிறது. எந்த விளக்கு, தெருவில் விளக்கு எரிஞ்சான்னா வீட்டில் விளக்கு எரிஞ்சான்னா எந்த விளக்கு எரிஞ்சா என்ன, ஆனால் நம்மளுடைய மன இதமானது எப்படி இருக்குது, இருள் அடைஞ்சிருக்கு, சரியா, இருண்டு கிடக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அவரவர் மனதில் அன்பு விளக்கெரிந்தால் உலகம் உலகத்தில். சரியா, அவங்கவுங்க மனசில் என்ன பண்ணணும், அன்பு விளக்கெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ அன்பு விளக்கு எரிஞ்சிச்சு அப்படின்னா உலகத்தில் ஒரு கோடி சூரிய ஒளி வீசாதோ. சரியா, எல்லாருக்கிட்டையுமே அன்பானது இருந்துச்சு அப்படின்னா அப்படியே உலகம் முழுவதுமே என்ன பண்ணுறாங்க, ஒரு கோடி சூரிய ஒளி வீசாதோ, எல்லாமே வெளிச்சமாக இருக்கும், பிரைட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நாடுகள் தாண்ட வேண்டியது எல்லைக்கோடுகள் அல்ல, வறுமை காடுகளை. சரியா, அப்போ இந்தியாவில் வறுமை, இப்போ வந்து இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் போர் நடக்குது, எல்லை பிரச்சனை வருது அப்படின்னு நாம் கேள்விப்பட்டிருப்போம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எல்லை பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி நாம் கேள்விப்பட்டிருப்போம். அப்போ இந்தியாவில் வறுமை இல்லையா, அப்போ சீனாவில் வறுமை இல்லையா, பாகிஸ்தானில் வறுமை இல்லையா அப்படின்னா எல்லா இடத்துலையும் வறுமை இருக்குது. முதல்ல நீங்கள் எல்லையை பிரச்சனையை முதல்ல பேசாதீங்க, உங்கள் நாட்டுக்குள் இருக்கின்ற வறுமை பிரச்சனைகளை போக்குங்க. அது போக்குனீங்கன்னாவே நீங்கள் மிகப்பெரிய சிறந்த நாடுகளாக ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு சொல்கிறாரு. அப்போ நாம் தாண்ட வேண்டியது எல்லை கோடுகள் அல்ல, வறுமை காடுகளை. அப்போ வறுமையை நம்ம போக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கவிதை மூலமாக வெளிப்படுத்துகிறாரு.
நாம் திசைகள் சொல்லுவோம், நான்கு திசைகள், கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என நாலு திசைகள் சொல்லுவோம். நமக்கு வந்து பார்த்தோம்னா இந்த திசையில் போனால் நல்லது, இன்னொரு திசையில் போனால் கெட்டது. கிழக்கு திசையா ஆ சிறப்பான த திசை அப்படின்வோம். மேற்கு திசையா இல்லை அது சரியில்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதெல்லாம் வந்து குறியீடுகளே அன்றி குறுக்கீடுகள் அல்ல. திசைகள் இருக்குது, திசைகள் எல்லாம் வந்து நமக்கு வந்து வழிகாட்டக்கூடிய பாதைகளே அன்றி அதெல்லாம் வந்து கிழக்கு திசையில் போனால் நல்லது, மேற்கு திசையில் போனால் கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு என்ன பண்ணக்கூடாது, குறுக்கீடுகளை காட்டக்கூடாது. அது எல்லாமே வந்து ஒரு குறியீடுகள் அப்படின்றத மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கினா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையின் ஊசியின் உட்புக முடியாமல் பூமி நூல்கண்டில் முன்னேற்றத்தை தடுக்கும் முடிச்சுகள் எத்தனை? சரியா? உண்மையான ஊசி என்ன பண்ணுது, உட்போக முடியல. இந்த பூமியில் வந்து வந்து உண்மையை வந்து நிலைநாட்டவே முடியல. அதை தடுக்கிறதுக்காக எத்தனை முடிச்சுகள் இருக்குது இந்த பூமியில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரித்திரம் வெறும் சாட்சியாய் நின்றிருக்க அதிகார தேவனின் ஆவணக்கால்களில் உதைப்படும் பூவாய் உலகம் இருந்தது. சரித்திரம்னா வெறும் சாட்சி தான். இப்போ வந்து நான் அந்த காலத்தில் அப்படி இருந்தார், காந்தி சமாதானமாக புறா விட்டார், அதுக்கப்புறம் பார்த்தோம்னா எல்லாரையுமே வந்து நேசித்தார், அப்துல் கலாம் இருந்தார் இப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த வரலாற்றை மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கோம் ஒழியோ, ஆனால் இன்றைக்கி அந்த நடைமுறையில் இருக்கா அப்படின்னா, காமராஜர் ஒரு காலத்தில் மிகப்பெரிய முதலமைச்சர். அவர் இருந்த காலத்தில் எந்த ஒரு ஏ பிரச்சனையுமே கிடையாது. அவர் தான் வந்து என்ன பண்ணார், நிறைய அணைகளை கட்டுறாரு, நீ நீர்வளத்தை பெருக்கிறாரு, அதுக்கப்புறம் தொழில் தொழில் நிறுவனத்தை பெருக்கிறாரு, இது எல்லாமே செஞ்சார். சரி, ஆனால் சரித்திரத்தில் மட்டும்தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி இருக்கிறவங்க இதெல்லாம் செய்கிறாங்களா அப்படின்னா இதெல்லாம் யாருமே செய்யலை. அவங்களாம் என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய ஆணவத்தால் என்ன பண்ணுறாங்க, இந்த பூமியை உதைத்து கொண்டிருக்கிறார்கள். யார் என்ன சொன்னாலும் அவங்க சொல்வது தான் சட்டம் அப்படின்பது போல் நடந்துக்கிறாங்க. இன்றைக்கி இந்த உலகம் இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உழைத்த கால்களுக்கு அடிமை விலங்கும் உதைத்த கால்களுக்கு உயர்ந்த நடைவிரிப்பும் கிடைக்கும் என்றால் திருத்தப்பட வேண்டியது தரித்திரம் மட்டுமல்ல சரித்திரம் தான். உழைத்தவர் கைகளுக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, விலங்கு தான் இன்றைக்கி வரைக்கும் எல்லாரையுமே எதிர்பார்த்துட்டு தாங்கிறாங்க. உழைத்தவங்களுக்கு எதனா மிச்சமா அப்படின்னா எதுவுமே கிடையாது. உதைத்த கால்களுக்கு உயர்ந்த நடைவிரிப்பு, இதெல்லாம் உதைக்கிறவங்க யார் அப்படின்னா அரசியல்வாதிங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, அவங்க எங்கே போனாலும் நடைவிரிப்பு, அவங்களுக்கு என்ன பூ மேலே நடக்க வைக்கிறது, அவங்களுடைய சிறப்புகள் இருக்குது. இது எல்லாமே அப்படின்னா இதுதான் உண்மையாக நடக்குது அப்படின்னா திருத்த வேண்டியது தரித்திரத்தை கிடையாது, சரித்திரத்தை தான் மாற்றணுமே வழியே தரித்திரத்தை மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தட்டினால் திறக்கப்படும் என்ற சத்திய வசனத்தை கடைபிடிப்போம். ஃபஸ்ட்டு போய் என்ன பண்ணுங்க அப்படின்னா தட்டி பாருங்கள், உங்களுடைய உரிமையை நீங்கள் கேளுங்க. சரியா? போயிட்டு முதல்ல தட்டுங்க. ஒருங்கு குலையாமல் ஒரு கை விரலால் தட்டுவோம். ஃபஸ்ட்டு வந்து மரியாதையாக தட்டுவோம். சரியா? அமைதியாக இந்த பாருங்கள், நாங்கள் இந்த பிரச்சனைக்காக வந்திருக்கிறோம், எதுக்கு எங்களுக்கு செஞ்சு கொடுங்கன்னு போய் முதல்ல தட்டுங்க. அப்போதும் தாழ் நீங்கா கதவின் மீன் திட்டுவோம். அப்பயும் வந்து அந்த கதவு திறக்கலை அப்படின்னா கதவு முன்னாடி நின்று நம்ம திட்டுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போதும் திறக்கப்படாவிட்டால் மொத்தமாய் கூடி முடிவெடுத்து கொண்டு முட்டுவோம். எப்பயும் திறக்கலை அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து போவோம், எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுவோம், அந்த கதவை உடைப்போம் அப்படின்னு சொல்கிறாரு.
மறுபடியும் திறக்க மனம் வரா கதவுகளை உடைத்து நொறுக்கி கொண்டு உள்ளே நுழைவோம். மறுபடியும் அவங்களால என்ன சொல்றது, கதவை திறக்க முடியல அப்படின்னா நாமளே என்ன பண்ணலாம், உடைச்சிட்டு உள்ளே போயிடலாம். எவனையும் நம்ம எதிர்மையும் எதிர்பார்த்து இருக்கணுன்றது நமக்கு அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. கண்ணீர் நதிகளால் கடல் மட்டும் உயராமல் புன்னகை பூக்களால் பூமி உயரட்டும். கண்ணீர் ஆளாளுக்கு அழுது அது கடல் அலைய ஆறாக போயிட்டு கடல் மட்டும் உயர்ந்து நமக்கு எந்த பயனும் கிடையாது. என்ன இருக்குன்னா புன்னகை பூக்களால் பூமி உயரட்டும். எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும், அப்போ தான் இந்த பூமியானது உயரமோ தவிர எல்லாரும் கண்ணீரோடையோ இருந்தோம் அப்படின்னா, பிரச்சனையோடையோ இருந்தோம் அப்படின்னா அந்த பூமியானது உயர்ந்துடுமா அப்படின்னா உயர்ந்துடாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கவிதை மூலமாக யார் சொல்கிறார் அப்படின்னா கவிஞர் மு மேத்தா அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காரு, இதை வெளிப்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த வகுப்பு முடிந்தது, மீதி நாளை பார்ப்போம்.